வயல் வேலை எந்த வேலைக்கு போனாலும் அவங்க வந்து இப்படி ரெடி பண்ணி கொண்டு போனாங்கன்னா அவங்கள அது ஒரு எனர்ஜி ஃபுட்டு. அப்பம்லாம் வந்து ஆரோக்கியத்திற்காக மட்டுமே உணவை சாப்பிட்டோம், மருந்தே கிடையாது. இப்போ மருந்து தான் நம்ம உணவா சாப்பிடுறோம். அதுக்காக வேண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ட்ரெடிஷ்னலா போங்க நான் சொல்லலை. ஒரு வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம பாரம்பரிய உணவை பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகணும். சின்ன உள்ளிலாம் ரொம்ப நல்லது.
ஆமா.
இப்ப புளி சில ஆளு புளி தின்னா உடம்பு முடியாம வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வச்சு இதை திங்கும்போது உள்ளி வந்து ஜீரணம் சத்து கூடுனது. ஓகே, அந்த மாதிரி காம்பினேஷனோட நம்ம சாப்பிட பழகுவோம்னா இந்த வடமதி சமையல்ல ஃபுல்லாவே நான் சொன்னேன் காம்பினேஷனோட ஒரு சாப்பாடு தான், ஆரோக்கியமான சாப்பாடு தான் நம்ம சாப்பிட போறோம்.
ம்.
அதுக்காண்டி டெய்லி 7 நாளும் ஆரோக்கியமான்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்லை. ஆனா முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா கொண்டு வருவோம். ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம். சரியா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கெட்டுச்சோறு. இது என்னன்னா பொதிச்சோறு கிடையாது இல்லை.
புதிச்சோறா?
அந்த காலத்துல, அதாவது என்ன நம்ம என்னோட தாத்தா காலத்துக்கு அந்த டைம்ல வயல் வேலை எந்த வேலைக்கு போனாலும் அவங்க வந்து இப்படி ரெடி பண்ணி கொண்டு போனாங்கன்னா அவங்கள அது ஒரு எனர்ஜி ஃபுட்டு. அப்பம்லாம் வந்து ஆரோக்கியத்திற்காக மட்டுமே உணவை சாப்பிட்டோம், மருந்தே கிடையாது. இப்ப மருந்து தான் நம்ம உணவா சாப்பிடுறோம். அதுக்காக வேண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ட்ரெடிஷ்னலா போங்க நான் சொல்லலை. ஒரு வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம பாரம்பரிய உணவை பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகணும். ஓகே, அந்த கான்செப்ட் தான். அதே மாதிரி இந்த வடமதி சமையல்னு சொன்னது என்னன்னா ஆரோக்கியமான ஃபுட்டு கூட இதுக்கு இது வச்சாதான் டேஸ்ட். ஓகே, நம்ம வீட்டுல ஒரு வீட்டுல 3 பேர் இருப்போம். 3 பேர் கேரக்டர் வைஸ் எல்லாமே மாறினாலும் ஒரு தாய் பிள்ளைங்க தான். அதே மாதிரி இந்த குழம்புக்கு இந்தந்த வெஞ்சனங்கள் சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனா வேற டேஸ்ட்ல நம்ம ட்ரை பண்ணலாம். நான் நிறைய அப்படி ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம அதுல பார்க்கறது கெட்டுச்சோறு. இதுக்கு காம்பினேஷன் வடமதியில வந்து அது எப்படி உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு சரியா தெரியல. ஒரு ஏரியால ஒரு ஏரியா மக்கள்னே வைக்கலாம், அவங்க வந்து காம்பினேஷனோட தான் சாப்பிடுவா. புளிக்காரி வச்சா துவையல் வைக்கணும்.
ம், ம்.
அந்த காம்பினேஷன் அதை எப்படி நான் உங்கள்கிட்ட அதை கொண்டு சொல்லணும்னு எனக்கு சரியா தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த கெட்டுச்சோறு சொல்லலாம், அதுக்கு வந்து காம்பினேஷன் வச்சு சாப்பிடணும்னா உள்ளி தீயல், தேங்காய் துவையல், சுட்ட பப்படம், இந்த 3 வச்சு சாப்பிடணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த 3 வைக்கும்போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். சாப்பாடு கூட ஏதாவது ஒண்ணு வச்சு சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும், அது ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இது இருக்கும்.
பொதுவாகவே புரோட்டாக்கு அவியல் வச்சு சாப்பிட முடியாதுல்ல.
ஆமா, சாப்பிட முடியாது,
அந்த மாதிரி தான் ஒவ்வொரு உணவு ஒவ்வொன்றுக்கும் அது ஒரு டேஸ்ட்.
டேஸ்ட் இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து கெட்டுச்சோறு. இந்த கெட்டுச்சோறு வந்து சோறு கமத்தி எடுத்த உடனே சுடுக சோத்துலதான் இது ரெடி பண்ணுமே தவிர ஆறுன சோத்துல ரெடி பண்ணக்கூடாது. ஓகே, அதுக்காகவே நான் சோறை நான் கமத்தி வச்சாச்சு பாருங்க.
சரி.
என்ன சொன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் இதுக்கு பெஸ்ட்டு. அந்த சமயம் மண் சட்டி இந்த மாதிரி பாத்திரம் தான் யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
நான் யூஸ் பண்ணலை. மண் சட்டி யூஸ் பண்ணா அவங்கள பார்த்து செய்யும், இவங்கள பார்த்து செய்யும்னு வந்துடும். அது நம்ம கடுகு, நம்ம வீட்டில் உள்ள ஆகாரத்தை வச்சு பாத்திரத்துக்குள்ள வச்சு யூஸ் பண்ணுவோம்.
கடுகா?
இதுக்கு வந்து அரைக்க எடுக்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எரிப்புக்கு வத்தல் மிளகு, காயப்பொடி மஸ்ட், கருவேப்பிலை. ஏன்னா உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் புரோட்டீன். உப்பு புளி கண்டிப்பா சுவைகள்ல ஒண்ணு. காயப்பொடி வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு. அவங்கெல்லாம் அந்த சமயம் அப்படிதான். நம்ம இன்னைக்கெல்லாம் சத்து மாவு அது இதெல்லாம் சாப்பிடுவோம், அவங்கெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே சாப்பிடல. பருப்பு கொஞ்சம் நிறையவே போடணும். இது என்ன புளித்தண்ணியான்னு கேட்காதீங்க. புளி குறைவா இருக்கணும், தண்ணி கூடுதலா இருக்கணும். அது வந்து அதான் சுடுக சோத்துல விரவி வைக்கும் போது புளியெல்லாம் இறங்கி வரும்போது அது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான் பருப்பு ஒரு அரை பங்கு தானே. உளுந்து உளுந்து நிறைய போடாங்க. கருத்த தொலி உளுந்து இருந்தா போட்டுவிடலாம்.
ம்.
அதுதான் போடணும். சும்மா அதை எடுத்து வைக்கல. கூட எரிப்புக்கு வத்தல் எவ்வளவு போடுவீங்களோ அது எரிப்புக்கு வந்து இது மட்டும் தான் நம்ம போடுவோம், வேற ஒண்ணுமே நம்ம இதுல ஆட் பண்ணல. கருவேப்பிலை வத்தல் கூட நல்லா செவக்கணும். சரியா? எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர்ல ஆயிட்டு இதாகாண்டா போட்டுட்டு நான் வந்து ஆல்ரெடி புளி கரைச்சது வச்சிருக்கேன், அது ஊற்றாங்க.
ம்.
தண்ணி ஊற்றலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றிட்டு புளி லைட்டா இடம் எடுத்து காமிக்கணும்ல, கொஞ்சமா புளியை கரைச்சி ஊற்றினா போதும்.
ம்.
தண்ணி நிறைய இருக்கணும், புளி குறைவா இருந்தா, அதாவது இந்த எனக்கு சாரி கலர்ல இருந்தா போதும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம புளி சேர்ப்போம். தண்ணி நிறைய ஊற்றி தான் புளி கரைக்கணும். நான் வந்து புளி எவ்வளவு எடுத்தேன்னு சொல்லிட்டு குவான்டிட்டி தெரியணும்னு சொல்லி தான் குறவான தண்ணியில நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு பொடி நான் இன்னைக்கு வந்து ஒரு உலக்கு ஒரு முக்கால் உலக்கு அரிசிக்குள்ள சோறு நான் இதில் மிக்ஸ் பண்ணேன், அதனால அதுக்கு தகுந்து உப்பு போட்டிருக்கேன்.
எப்படின்னா தண்ணி, அதாவது இப்ப யாருமே தண்ணியே குடிக்க மாட்டேங்காங்கல்ல, இது வந்து தாகத்தை உருவாக்கி ஆனா அதுக்குள்ள உமிழ்நீரே அதே சுரக்கும்.
ஆமா. ம். ஆ, அதுதான் முக்கியம்.
புரிஞ்சா? இப்போ வாய் ட்ரை ஆனோடனே வாய் குளரும், இந்த ரெண்டு சைடு ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல வந்து வரும், அப்படி எல்லாமே வரும்.
ஆமா.
ஆனா அந்த காலத்துல அவங்க என்னன்னா இந்த மாதிரி வரும். ஏன்னா புளி தண்ணிங்கும் போது கண்டிப்பா உமிழ்நீரை சுரக்க வைக்கும். ரெண்டா நமக்கு ஒரு தாகம் வரும். வயல்ல எல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஸ்வெட்டிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்க வந்து அந்த அந்த இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது ஈக்குவலா இருக்கும். ரொம்ப அவங்க டயர்ட் ஆக மாட்டாங்க. டெய்லி வேலை பார்ப்பாங்கல்ல.
ஆமா, ஆமா.
இப்ப நான்லாம் நான் ஒரு சமையல் பண்ணா நமக்கு டயர்டு வந்துடும். ஆனா அவங்க எல்லாம் இன்னும் எங்க அம்மா உங்க அம்மா எல்லாம் எப்படி ஒரு வேலை பார்க்கணும் எப்படி பாக்குறாங்க, இதுதான் அவங்களுக்கு ஸ்டாமினா.
கண்டிப்பா.
ஓகே, நம்ம வந்து நான் இது இப்படி கரைச்சா போதும். இது சூடாவே இருக்கட்டு. இதுல நம்ம சோறை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த சோறு வந்து பிரியாணி ரைஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பொங்கக்கூடாது, கொஞ்சம் குழைவா இருக்கணும்.
ஆமா.
அதுக்காக வேண்டி வயலரிசி தானே அப்பெல்லாம், அது வந்து நல்ல குழைவா பொங்கலாம். அந்த மாதிரி ரைஸ் தான் நம்ம இன்னைக்கு பொங்கியிருக்கோம். இந்த பாருங்க, போட்டு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அது மாதிரி சோறு எடுக்கும்போது என்னமே சைடோடி தான் எடுக்கணுமே தவிர ஃபுல் பேஜும் கவர் எடுக்கக்கூடாது.
உள்ளோட இருக்கக்கூடாது.
சைடோடி சைடோடி தான் சோறு எடுக்கணும். இனி புளித்தண்ணி ஊற்றிடுவோம். ஆஃப் பண்ணிட்டேன். சோறு நல்ல சூடு, புளித்தண்ணியும் நல்ல சூடு, எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் நம்ம இப்போ டிஃபன் பாக்ஸில் வைக்கிறதா இருந்தால் இதையும் வச்சு அதுக்கு மேலே தீயல் ஒரு சைடு கொஞ்சமாக கட்டியாக துவையலும் வச்சு சாப்பிடும்போது இது எல்லா டேஸ்ட்டும் சாப்பிடும், டேஸ்ட் நல்லா இருக்கும். சரியா? இப்போ அடுத்த தீயல் வைக்கிறத பார்த்துருவோமா?
ம்.
முடிச்சிரும். அடுத்தால நம்ம வைக்க போகிறது உள்ளி தீயல். சோறு ரெடி பண்ணிட்டோமா? தீயலுக்கு வந்து இந்த தீயலுக்கெல்லாம் நிறைய தேங்காய் சேர்க்காண்டாம். சரியா? கொஞ்சமாக, ஆனால் கட்டியாக தான் இருக்கணும். ஏன்னா தேங்காய் பல்லு பல்லா இருக்கும், லைட்டாக பொடிச்சிடணும். ஒரு ஸ்பூன் போல தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட 2-3 உள்ளி, கருவேப்பிலை, பூடு.
நல்ல மிளகு,
ம்.
வெள்ளைப்பூடு, உள்ளி, நல்ல மிளகு, தேங்காய், கருவேப்பிலை. இனி இது ஒரு அரை பங்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆட் பண்ண வேண்டியது என்னன்னா வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி. இனி ஆட் பண்ணிடுறது. சிம்ல வைப்போம். தீயலுக்கெல்லாம் வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி போடணும். ஏன்னா திக்னஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி. சரியா? ஒவ்வொன்றும் போடும்போது லைட்டா நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது ஒன்று அடுத்த இன்கிரீடியன்ட் வந்து ஆட் பண்ணணும். வத்தல் பொடி போட்டு லைட்டா தொண்டையெல்லாம் பிடிக்க மாதிரி இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இறக்கும் போது நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஏன்னா மஞ்சள் பொடி கருத்துரும்.
ம்.
ஆஃப் பண்ணிட்டே போதும். வேலை சூடோடி அரைச்சிடக்கூடாது.
ம்.
இதுலேயே நம்ம தீயல் வச்சிடலாம்ல. சூடம் ஆறும்ல, தண்ணி ஊற்றுனா
ம்.
ஆறட்டும். வந்து என்ன செய்ய தொடச்சிடும் நல்லா. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உள்ளி போடணும்.
அரை பங்கு நல்லா வசங்கின உடனே நம்ம புளி தண்ணி சேர்த்து வேற எதுவுமே இதுல ஆட் பண்ணல இந்த சாப்பாட்டுக்கு. எப்பவுமே சிம்ல வச்சுட்டு தண்ணி ஊற்றுவோம். உள்ளி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட உப்பு ஆட் பண்ணிடுவோம். ரொம்ப போடும், கொஞ்சமா போட்டுட்டு இனி தேங்காய் துவையல். இது ரெடி ஆகக்கூடிய நேரத்தில் நம்ம அடுத்தால தேங்காய் துவையல் ரெடி பண்ணிடுவோமா?
ம்.
எரிப்புக்கு தகுந்து பச்சை மிளகா போட்டு விடணும். வெள்ளைப்பூடு, உப்பு, புளி. தீயல் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் கருத்த புளி போடலாம். துவையலுக்கு எல்லாமே வெள்ளை புளி தான் போடணும். அடுத்தால கருவேப்பிலை.
துவையல் ரெடி.
துவையல் ரெடி. நல்லா கொதிக்கட்டு. இப்போ நீங்க இந்த பப்படம் எடுப்போமா?
ம்.
இது அப்பளமா பப்பளமா?
குருவாயூர் பப்படமா அப்பளமா?
குருவாயூர் அப்பளம்.
ஆ.
என்ன செய்யணும், லைட்டா, ரொம்ப தேய்க்காண்டா. இங்கெல்லாம் அந்த அடுப்புல வச்சு செய்யும் போது எல்லாம் ஒண்ணு போல பொரிஞ்சிருமா? இதுதான் அந்த கச்சி போல நம்ம எதுவும் பண்ணலாம். அந்த பப்படம் ஒடிஞ்சு போகும்.
ம்.
எண்ணெய் தடவி நம்ம சுட்டோம்னா ஒண்ணு போல எல்லாத்துலயுமே நம்ம ரெடி பண்ணிடலாம். எப்படி?
ம்.
இதுதான் சுட்ட பப்படம். ஆனா அடுப்புல வச்சு சுடணும், நம்ம அடுப்பு இல்லை, அதனால கேஸ்ல வச்சு நம்ம சுட்டாச்சு. ஆனா எங்கேயாவது நம்ம அடுப்பு வச்சு பொங்கக்கூடிய அன்னைக்கு அரைச்சிட்டு பார்ப்போமா?
ம்.
இது
ம்.
உள்ளி வெந்தாச்சா? நீங்க ஒரு 1.5 ஸ்பூன் போலதான் தேங்காய் போட்டிருப்போம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் குறைவா இருந்தாலும் போதும்
2 உப்பு தான் போடணும். புளி குறைவா தான் இருக்கு.
போதும். ஏன்னா நம்ம அந்த புளிச்சோறு இதுல எல்லாம் போடுவோம்.
ஓ! ஆமா, ஆமா. ம்.
இல்லை பாருங்க, இப்படிதான் இருக்கும். எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுக்கலாம். இனி ஆஃப் பண்ணிட்டு எல்லாமே லேட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் கட்டியாயிரும், இன்னும் கட்டியாகும்.
ஆமா, ஆமா.
என்ன செய்யணும்னா இதாக இருக்கா உள்ளியோட அந்த காலத்துல இதுதான் கெட்டுச்சோறு, இந்த காலத்துல இது புதிச்சோறு.
<laughs>
சரியா? இதை நம்ம சூடோடிய மூடி வச்சிடலாம்.
ம்.
வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 2 மணிக்கு இல்லை ஒரு காலையில செய்துட்டு மத்தியானம், நைட்டு செய்துட்டு காலையில சாப்பிட்டு பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு தானே. நம்ம வந்து எல்லாமே உடம்புக்கு ரொம்ப தேவையான சின்ன உள்ளிலாம் ரொம்ப நல்லது.
ஆமா.
இப்ப புளி சில ஆளு வச்சு புளி தின்னா உடம்பு முடியாம வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வச்சு இதை திங்கும்போது உள்ளி வந்து ஜீரணம் சத்து கூடுனது. ஓகே, அந்த மாதிரி காம்பினேஷனோட நம்ம சாப்பிட பழகுவோம்னா இந்த Vadamathi Samayalல ஃபுல்லாவே நான் சொன்னேன் காம்பினேஷனோட ஒரு சாப்பாடு தான், ஆரோக்கியமான சாப்பாடு தான் நம்ம சாப்பிட போறோம்.
ம்.
அதுக்காண்டி டெய்லி 7 நாளும் ஆரோக்கியமான்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்லை. ஆனா முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா கொண்டு வருவோம். ஓகே, இதே மாதிரி செய்து கூட
சுட்ட பப்படமும் இருக்கு. அது
தீயல் வச்சு சாப்பிடலாம், துவையல் வச்சு சாப்பிடலாம். ஒண்ணு இல்லைன்னா பப்படம், எண்ணெய் இல்லாட்டா கூட பப்படத்தை பொரிச்சு சாப்பிடலாம். அந்த மெத்தட் தான்.
சுட்டு சாப்பிடலாம்.
கண்டிப்பா
எண்ணெய் இல்லாட்டாலும் சுட்டு சாப்பிடலாம்.
சுட்டு சாப்பிட்டுடலாம். கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான வேலை தான், ஒரு அரை மணிக்கூர் வேலை தான். செய்தா நல்லது, உடம்புக்கும் நல்லது. நம்ம நல்ல ஒரு ஆகாரத்தை சாப்பிட்டோன்னு ஒரு திருப்தி வரும். கண்டிப்பா இந்த மாதிரி ஆகாரங்கள்லாம் நீங்க பார்க்கணும்னு உண்டுமானா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.